என்னென்னு சொன்னால், நான் உக்ரைன் நிற்கும் போது சரியாக கஷ்டப்படுறாங்க. உங்களை சில பேர் வந்து உக்ரைன்லேருந்து வந்துருப்ப வந்தாங்களே உங்களுக்கு தெரியும். புட்டு நாங்கள் என்ன மாதிரி அவிக்கிறோம்னாங்க நீங்கள் சொன்ன சொன்ன நம்ம மாட்டேங்க மாதிரி சரம் இருக்குல்ல கஷ்டப்படுறாங்க. சூழெல்லாம் பிஞ்சு சூழல் ஓட்ட வந்து வந்து காசு அனுப்பி சுத்த கொஞ்சம் தண்ணி விடுறோம். 96ஆம் ஆண்டு உக்ரைனுக்கு வந்து சாப்பாடு இல்லாமல் ஒரு நேர சாப்பாடோட இருந்து பார்த்தீங்கன்னா சார் மக்களே, அவனுக்கு வச்சு எடுத்துட்டேன் பான் பாருங்க, முழு பான் ரக்கின உடனே தேசிக்காய் புளியை விட்டோன்னா அது கத்திரிக்காய் வந்து வெள்ளை கத்திரிக்காய்னு சொன்னால் பருப்பை வந்து கழுவி போட்டு ஊற விடுறது. வெயிட் பண்ணுங்க, பாத்திரம் கழுவி போட்டு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த பானை பருப்பு போடப்படுது. ஹாய் வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்களா மக்களே? நான் நல்லா சூப்பராக இருக்கேன் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை நிற்கிறேன். இப்போ நேரம் வந்து பின்னேரம் 5:20 ஆச்சு. நைட் சாப்பாடு ஒன்று செய்ய போகிறேன். கிச்சனுக்காக நிற்கிறேன். கிச்சனை ரெண்டாவது தெரியும் தான் சாப்பாடு ஒன்று செய்ய போகிறேன். நைட் சாப்பாடு அவர் வித்தியாசமான பான் சாப்பிடும், ஊர் பான் மாதிரி இங்கே வேறு ஒரு பான் தெரியும், ஊரில் பார்த்துருக்கீங்க. இதெல்லாம் பொலித்தீன் பேக் பண்ணி தான் இங்கே வரும். இது ஒயிட் பான், இது ப்ரௌன் பான். பாருங்க, ரெண்டு பான். மழை பெய்தா நல்லா இருக்கும் சாப்பிட. பானும் பருப்பு கறியும் நல்லா இருக்கும். ஆனால் இன்றைக்கு மழை இல்லை, கொஞ்சம் லைட்டாக குளிருது. இன்றைக்கு என்னன்னு சொன்னால் நாங்கள் மாசி கருவாடு போட்டு பருப்பு சமைக்க போகிறோம். அதோட ரெண்டு பான், முழு பான் இருக்கு, ஒரு பான், அதுவும் சாப்பிட போகிறோம். அதுதான் இந்த வீடியோவை பார்க்க போகிறீங்களா? ரெடியா? எல்லாம் அடிச்சு வச்சாச்சு. மாசி கருவாடு ஊற வச்சுருக்கீங்களா? அதான் பார்க்க போகிறீங்களா? வாங்க பார்ப்போம், என்ன என்ன நடக்குன்னு பார்ப்போம். மனைவி சமைச்சு நிற்கிறா. கணக்கில் தனியாக ஒரு இந்த பானும் தனியாக பருப்பு கறியும் தான். லைட் நைட்டுக்கு லைட்டாக சாப்பிட போகிறோம்னு சொன்னால் இது லைட்டாக நல்லா இருக்கும். உழைப்பு இல்லாமல் செய்ய போகிறோம்னு சொன்னால் ஆள் முறைப்பு தேவையில்லை. அதுக்கு மாதிரி செய்ய போகிறோம். ஓகே, சட்டி கொதிச்சுட்டு எல்லாம் போட்டிங்களா? வெங்காயம் போட போகிறோம். வெங்காயம் போடுற என்ன போட போகிறீங்க? கருப்பு எடுத்து வெங்காயம் போட போடுவாங்க. மாசி கருவாடை போட்டு கூடுதலாக பருப்பு வச்சு சாப்பிட்டுருக்காங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க. வெங்காயம் வதங்குது, பச்சை மிளகா போடுறோம். மாசி கருவாடை என்ன ஊற வச்சுக்கிறாங்க என்ன? இது என்ன சாமான் இதில் போட்டு வச்சுருக்கீங்க? பிடிச்சி வச்சுருக்கீங்க. சீரகம் மிளகா, சீரகம் உள்ளி என்ன? சீரகம் உள்ளி இதெல்லாம் போட்டு வெளிநோட மிளகாயெல்லாம் போட்டு இடிச்சு வச்சுருக்காங்க. இதில் வெங்காயம் மதம் பண்ணிருக்கு. மாசி சம்பளம் ஒன்று எடுத்து சாப்பிடுவாரு. ஊற விட்டு சாப்பிடலாம். மாசி சம்பளம் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஆ பருப்பு வாங்கணும். ஆமாம், நல்லா ஊற விட்டு சாப்பிட சூப்பர். என்ன ஆமாம், மாசி சம்பளம் இருக்கு உங்கள்கிட்ட குழந்தை சொல்லாங்க. அதுவும் ரைஸோட சாப்பிட்றேன்னா பாருங்க, ஊரில் பார்த்த மாதிரி இருக்கு பான், ஒரு ராத்தல் பான். இது காலையில் அங்கே பாட்டு பாடிக்கணும் வேறு முந்தி மேலும் கோன் அடிச்சோன்னு இப்போ பாட்டு பாடிக்கணும் வேறு நல்லா இருக்கும்.
நீங்க கூட வார
முந்தி பானா கோனெல்லாம் அடிக்கணும் வரும்.
நீங்க எதுக்கு அப்படி வந்தது வீட்டுக்கு?
அப்படியே கொண்டு வந்து சில பேர் கொண்டு வந்து விற்கிறோம்.
எப்ப
முந்தி நாங்கள் இது கேட்க முந்தி இல்லை வந்த முந்தி அந்த மிக்சர் எல்லாம் மாறுறது, பானை எல்லாம் மாறுறது.
அது இடையில தான் வந்தது. இல்ல,
உங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஊரில் இருக்கல போல.
நாங்க கடையில தான் முந்தி இருக்கோம். அப்படி வீட்டுக்கு போய் வார இல்லை முந்தி எல்லாம் இடையில தான்
நான் ஒரு மேலே சாதா பேக்கரியெல்லாம் வாங்கினேன்.
அது நாங்க பேக்கரி இல்ல கடையில இப்ப இடையில
சுட சுட வரும் பானை எல்லாம். அது அந்த நாங்கள் முந்தி வந்து என்ன செய்வோம்னு சொன்னால், பூச முடிய 9 நாள் பூசை நடக்குது எங்கள் ஊரில். இரவு பூசை நடக்கும். அதை முடிய நாங்கள் போவோம். இப்படி இப்படி 9 நாள் நடக்கும்.
9 காலம்.
9 காலம் கேட்டேன் உங்களுக்கு.
ஓ, 9 காலம் தான் கேட்டேன்.
சரி, 9 நாள்னு சொன்னேன். அவள் எடிட் பண்ணி பார்க்குறேன் நான். என்ன பிள்ளை எடிட் பண்ணி பார்த்து அதை கட் பண்ணுறானே என்ன. 9 நாள் வந்து நடக்கும் எங்களுடைய பெருநாள். எங்கள்கிட்ட வந்து 9ஆம் மாதம் 29ஆம் தேதி பெருநாள், 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகிடும் எங்களுடைய சென்ட் மைக்கேல் உரும்புற பெருநாள். அப்போ நாங்கள் என்ன செய்வோம், ஒவ்வொரு நாளும் பின்னர் பூசை போவோம். பூசை போய் பூச முடிய அவர் தனியாக பொடியெல்லாம் இருக்கும்போது போவோம். உரும்பை சந்தி போய் சதா பேக்கரியில் சுட சுட பானை வாங்கி அப்படியே நடுவால் அப்படி பிச்சை எடுப்போம். இந்த நடுவாலே இருக்கல, அதால பிச்சை எடுத்து தனியாக நடுப்பானை சாப்பிட நல்லா செம்ம டேஸ்டாக இருக்குமா.
தனியா ஊர்ல தனியா பொடியெல்லாம் சேர்ந்துருந்தீங்க விட்டுட்டு.
பொடியெல்லாம் போடுறோம் நாங்கள் சேர்ந்து
இல்ல, நீங்க தனியா பொடியெல்லாம் இருக்கீங்கன்னு சொன்னீங்க.
பொடியெல்லாம் இருக்குன்னு மாறி சொல்கிறேன்.
அப்படி சொல்லக்கூடாதுன்னா நீங்க தனியா இருந்தாக்க வேண்டும். அம்மா அப்பா இல்லாம இருந்தீங்க.
அம்மா படம் இருந்தது தனியாக பொடியெல்லாம் போனாரு. நான் மாறி தெரிந்தா கொஞ்சம் ஸ்லிப் ஆகிட்டு நாக்கு இருந்தால் தான் நக்கு அடிக்கக்கூடாது.
இல்ல, உள்ளவே இல்லை சொல்ல வேணும். கொஞ்சம் பொய்யா இல்லை
சரி, நாங்கள் சமைக்கிறோம். சமையல் நடக்குது. இந்த திரும்ப காட்டு உங்களை நீங்கள் அங்கே என்ன காட்ட ஒன்றா சமையல் நடந்துருந்தது. சரி சமைங்க. நீங்கள் வீடியோவில் வீட்டு போட்டு நிற்கிறேன்னு என்ன காட்ட ஒன்றா இல்லாட்டி வீடியோ மாறினீங்களா? கேட்டாலே பேசுவீங்களா? வந்து நல்ல வாசம் அடிக்குது. ஓ, வாசம் அடிக்குது. இப்போ வாங்கிடுது பருப்பு ஒரு சம்பளம் அடிப்போம். சம்பளம் வேணா பேசுகிறா அடிக்குது.
உப்பு போட்டு எடுத்தா
சாப்பிட்டு முடிக்கிறீங்க போல. பருப்பு போட சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க போல. வதங்கிட்டு நல்லா
சும்மா அரைப்பழம் தான்.
பருப்பு தான் வதக்கணும். நல்லா வதக்காங்க. கொஞ்சம் செத்தமிளகா போடுங்க, நல்லா இருக்கும். நான் பருப்பு செத்தமிளகா போட்டு தான் சமைக்கிறேன் சில நேரத்தில்.
அது நீங்க பச்சை மிளகாய் இல்லையே,
இல்லை பச்சை மிளகா போட்டு செத்தமிளகா லைட்டாக போடுறேன், நல்லா இருக்கும்.
அது தாளிச்சு போடுங்க போடுறாங்க.
தாளிக்கணும் சும்மா லைட்டாக போடலாம். அவங்கள பருப்பு வந்து தண்ணியில் ஊற வச்சிருக்கேன் நான்.
கழுவி வச்சு
ஊற விடுறது. நான் ஊற விட்டு சமைப்பேன். நான் கரைஞ்சி போவோம். மாசிக்கருவாடை போடுற காணாத கூட மாசிக்கருவாடை கொஞ்சம் தானே சும்மா வாசத்துக்கு என்ன மாசிக்கருவாடை போட்டு போடு.
காணுமே.
அங்கே தள்ளி போடுவோம். கை கை தான் தெரியுது. அங்கே அங்கே கை கை முறைக்குது.
மாசி கருவாடு இது ஊரில் இருந்து கொண்டு வந்தேன் நான். அங்கே போகிறதுல வேணாம், இது ஃப்ரீசருக்காக வைக்கணும் தானே. ஃப்ரீசருக்காக வைச்சா பழுதாகாது கருவாடு எல்லாம். நான் ஃப்ரீசருக்காக வைக்கணும். நிறைய கருவாடு கொண்டு வந்தாங்க. நான் கருவாடு குழம்பு வைக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் வதங்க நல்ல வாசம் கொண்டு அடிக்குது. மாசி கருவாடு வந்து வதங்க நல்ல வாசம் தான். அது ஊற கூட்டி சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருந்து எனக்கு கறிக்கு போட்டு நல்லா இருக்கும். பார்த்தீங்களா, கொதிச்சு கொண்டு இருக்குது. நான் வந்து சமையல் எங்கே பழகினாண்டா, நான் வந்து வெளிநாட்டுக்கு வரும்போது உக்ரைனில் இருக்கும்போது தான் சமையல் பழகினாங்க. உக்ரைனில் வந்து சரியாக கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வந்து நாங்கள் 96ஆம் ஆண்டு உக்ரைனுக்கு வந்து சாப்பாடு இல்லாமல் ஒரு நேர சாப்பாடோட இருந்த நாங்கள். அப்படி அப்படி வந்து என்ன உருளைக்கிழங்கு தான் நாங்கள் ஒரு ரச்சி மாதிரி உருளைக்கிழங்கு தான் கூட அங்கே சாப்பிடுவோம். அங்கே வந்து தான் சமையல் பழகினாங்க. ஊரில் சமைக்கவே தெரியாது. அப்போ ஒரு 19 வயசுல நான் பழுக்கிட்டு வெளிநாட்டுக்கு வந்து 1.5 வருஷமாக உக்ரைனில் விரையில்லாமல் குடி வர்றதும் திரும்பி போகிறதும் குடி வர்றதும் போகிறதும் போலண்டுக்கு போகிறதும் பாரதும் குடி வர்றதும் போகிறதுமா திரும்பி திரும்பி 1.5 வருஷம் உக்ரைன்லேருந்து சரியாக களைச்சி போனோம். அப்போ அந்த உருளைக்கிழங்கு சமைக்க பழகினாங்க. உருளைக்கிழங்கு தான் கூட நாங்கள் சாப்பிடுவோம். உருளைக்கிழங்கு பருப்பும் புட்டு மவிச்சு சாப்பிடுவோம். நீங்கள் போடுங்க வாங்க, புட்டு மடிச்சு சாப்பிடுவோம். பருப்பு போட போடாமல் நான் சொல்கிறேன் கதையை. பருப்பு போடப்படுது. கையை வச்சு தள்ளி போடும். கொஞ்சம் தண்ணி விட்றா பார்த்தீங்களா? தண்ணியெல்லாம் மட்டும் பருப்பு மஞ்சள் போடணும் என்ன? மஞ்சள் போட்டால் சரி. சரி, மஞ்சள் போட்டு ரெடி பார்த்துட்டு சொல்ல சொன்னால் நான் அதான் உக்ரைனில் நிற்கும்போது காய்ச்சல் நிற்காவ பருப்பு போடுறதை காட்டுச்சு நம்ம காட்டினா என்னென்னு சொன்னால் நான் உக்ரைனில் நிற்கும்போது சரியாக கஷ்டப்படுறாங்க. உங்களை சில பேர் வந்து உக்ரைன்லேருந்து வந்தாங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வெளிநாட்டுக்கு நாங்கள் அந்த 96ஆம் ஆண்டு வரும்போது அந்த வழி தான் எங்களுக்கு இருந்த வாரத்துக்கு பயங்கரமாக கஷ்டப்பட்டோம். நாங்கள் ஷூவெல்லாம் பிழிஞ்சு ஷூவெல்லாம் ஓட்ட வந்து காசு அனுப்பி சுற்றி பார்க்குற ஷூவை வாங்கி போடுறதும் எத்தனை நேரம் கஷ்டப்பட்டு வந்து அப்படி சாப்பாட்டுக்கு சரியாக கஷ்டப்படணும். உண்மையிலே ஒரு நேரம் தான் சாப்பிடுவோம். மா மெலிவாங்க, மாவு வாங்கி அவிச்சு நல்ல வடிவாக புட்டு அவிச்சு உருளைக்கிழங்கும் தான் மெலிவு. உருளைக்கிழங்கும் வாங்கி நல்ல தூள் பேக்கெட்டில் வரும் தூள், சோப்பு தூள், சரியான சோப்பாக இருக்கும். அந்த பச்சை தூள் மாதிரி திரும்பி நாங்கள் பச்சை தனி பச்சை தூள் அது மாதிரி சாத்திக்கிறது துறந்துட மனம் மனம் போட்டு கோளுக்கு மனம் போட்டு சாத்து. அப்போ அது ஒரு சின்ன பேக்கெட்டில் வரும். அதையும் போட்டு அப்படி சாப்பிட்டு பருப்பும் சாப்பிட்டு உருளைக்கிழங்கு சில நேரம் பான் வாங்குவோம். புட்டு தான் கணக்கு அவிக்கிறது. புட்டு நாங்கள் என்ன மாதிரி அவிக்கிறோம்னாங்க நீங்கள் சொன்ன நம்ம மாதிரி எங்கள் மாதிரி சரம் இருக்குல்ல, சரத்தை வந்து வட்டி போட்டு சரத்தில் அந்த இதில் வச்சு டிஷ்ஷில் வச்சு அப்படியே அவிச்சு அப்படியே சாப்பிடுவோம். நல்லா இருக்கும் தெரியுமா? அந்த நாங்கள் இடிய அங்கே இது அங்கே இதுலேயே தானே குமாரி, அங்கே பாத்திரங்களில் தானே பெருசாக ஒரு பாத்திரம் தான் இருக்கும். அதை நாங்கள் அந்த சரத்தை வெட்டிட்டு அந்த சரத்துக்குள்ளே மாவை வச்சு அவிச்சு போட்டு அந்த புட்டை வச்சு போட்டு அதுக்குள்ளேயே வச்சு அவிப்போம். ஏன்னா எங்கள்கிட்ட அப்போ நீத்து போட்டி வசதி இல்லை. அப்போ அந்த அங்கே அங்கே கஷ்டப்பட்ட நாடு தானே, சரியாக கஷ்டப்பட்டு வந்து இப்போ ஓகே வந்துட்டோம். இப்போ வாராக்கள் ஈஸியாக வரையினோம். நாங்கள் வந்து சரியாக கஷ்டப்பட்டு தான் வந்தோம். நாங்கள் என்ன போடுறீங்களா? ஆ, சீரகங்கள் உள்ளே இடிச்சு வச்சானே இப்போ அதை போடப்படுது. பருப்பு டக்குன்னு பொங்கும் என்ன பார்த்தீங்களா? ஓகே, நல்லா இருக்கு.
சாப்பிடுறது தெரியும்.
பார்க்க நல்லா இருக்கு. ஆனால் சாப்பிட்டது வந்து என்ன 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 தெரியல. உப்பு காணுமோ? உப்பெல்லாம் பார்த்தீங்க டேஸ்ட். ஆ ஏன்?
சாப்பிடக்கூடாது. கூடாது.
ஓகே தான். கலர் வேணும். மஞ்சள்லாம் போட்டிங்களா? உப்பு கணக்க போட கூடாதானே? நீங்கள் சொல்கிற ப்ரெஷர் கூடாதானே? மூடக்கூடாதானே? ம். பாருங்க, பருப்பு நல்லா கொதிச்சு வந்துட்டு இனி வந்து தேங்காய் பவுடர் போட போகிறோம். தேங்காய் பவுடர் போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஊரில் வந்து தேங்காய் பால் விடுறது என்ன, இங்கே வந்து தேங்காய் பவுடர் குறைச்சி விடுங்க பருப்பு. ம், குறைச்சி தான் கிடக்கு. போடுங்க தேங்காய். நீ போடுங்க, அதுக்குள்ளே போடுங்க. கிரையும் தானே சில கட்டி மாதிரி இருக்குமே, அதான் பிரச்சனை என்ன.
கிடையாது.
ம், கம கமான்னு கொதிக்குது. தேங்காய் பவுடர், இந்த தேங்காய் பவுடர் வந்து இடிச்சு அரைச்சி தான் வர பவுடர் என்ன. நீ போட்டு இதை எப்படியும் ரக்கவணியா என்ன? ஆ, கொஞ்சம் தண்ணி மாதிரி கிடக்கு. பானோட சாப்பிட நல்லா இருக்கும் என்ன. உருளைக்கிழங்கு போட்டு வைக்கலாம், கொஞ்சம் வச்சிருக்கலாம், கொஞ்சம் கரைஞ்சுவோம் என்ன. உருளைக்கிழங்கு உருளை போட்டு டக்குன்னு கரைஞ்சுவோம். உக்ரைனில் உருளைக்கிழங்கு சாப்பிட்டு சாப்பிட்டு உருளைக்கிழங்கு விருப்பம் எங்கேயும் சாப்பிடு.
உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாது.
என்னடா சாப்பிடக்கூடாது? ஆ, நான் உருளைக்கிழங்கு சாப்பிட்டு நான் சுகர் வரையில.
எங்க நான் சமைக்கிறதே குறைவே எனக்கு
இல்லை, அங்கே உக்ரைனில் சாப்பிட்டாங்க எனக்கு.
அது அப்பை.
அந்த வயசுல என்ன?
ம், இப்ப எத்தனை வயசு? 100 வயசுல சாப்பிட்டா வருத்தம் தானே வரும்.
100 வயசுல 50 வயசு. நீங்கள் வயத்தை கூட்டுறீங்களா? வேற வேற 50 வயசு வேணாலும் 18 வயசுமே தான் இருக்கும். ஏன் கணக்க போகிறீங்க? கணக்க போகிறேன் கூடாது, கொலஸ்ட்ரால் வந்துடும். நல்லா போட்டு வத கத கிளக்குங்க. கிளக்கினா அது ஏன் கிழக்க பயப்படுறீங்கன்னா பருப்பு கரைஞ்சி போகணும். எனக்கு தெரியும் உங்களோட விளையாட்டு. ஆ, என்னென்னு சொன்னால் மக்களே, நான் முந்தி பருப்பு சமைக்கும் போது என்ன செய்யணும்னு சொன்னால், பருப்பை வந்து கழுவி போட்டு ஊற விடுறது. தண்ணியில் ஊற விட்டுட்டு பருப்பை சமைச்சு விட அது என்ன செய்யும், பருப்பு அவிஞ்சு வந்தோடனே கூழ் மாதிரி வந்துடும். பருப்பு கூழாக வந்துடும். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கூழ் மாதிரி வந்து பருப்பே தெரியாது, தனியாக மஞ்சளாக கிடக்கும். கூழாக மஞ்சள், அதுக்குள்ளே மஞ்சளையும் போடுறது, போட்டால் மஞ்சளாக இருக்கும். என்ன செய்யும், ஒடிஞ்சலாக அப்போ பொடியலாக இருக்கும். போது திரும்பி வந்து மனைவி வந்தான்னு சொன்னோம், அப்படி இப்படி ஃபோன்லேயே ஒருக்கா சொன்னீங்களா அதை கேட்க என்ன இப்படி சமைக்கக்கூடாது பருப்பு கறி என்று சொல்லுவோம். மற்ற கத்திரிக்காய் கறி இருக்குல்ல, நாங்கள் ஆட்டிறைச்சி சமைச்சா கட்டாயம் கத்திரிக்காய் சமைப்போம். ஒரு பருப்பு கறி சமைப்போம், இல்லாட்டி ஒரு ரெண்டு கறி தான் சமைப்போம். ஒரு கோழிக்கறி சமைச்சா ஒரு பருப்பு வரும், ஆட்டிறைச்சி சமைச்சா கத்திரிக்காய் வரும், ஒரு கீரை சமைப்போம். ரெண்டு கறி தான் சமைப்போம், எனக்கு சமைக்க மாட்டோம். என்ன செய்வோம்னு சொன்னால், வேறு கத்திரிக்காய் இருக்குல்ல, கத்திரிக்காய் வந்து எனக்கு விஷயம் தெரியாது, வடிவாக சமைப்பேன் டேஸ்ட்டாக. என்னென்னா சமைச்சு முடிஞ்ச உடனே ரக்கின உடனே தேசிக்காய் புளியை விட்டோன்னா அது கத்திரிக்காய் வந்து வெள்ளை கத்திரிக்காய் தானே, வெள்ளைக்கறி தானே வைக்கிறது, அது வந்து கலர் மாறிடும், கருப்பாக வந்துடும் தேசிக்காய் புளி விட்ட உடனே. அதுவும் எனக்கு விஷயம் தெரியாம விட்டு அப்பவும் சாப்பிட பிடிக்கல இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ இந்த மனைவி வந்து வந்தால் நான் வச்சு நீங்கள் தேசிக்காய் கூட கூட கீரைக்கு மாத்திரம் விடலாம். நிப்பாட் நான் கீரைக்கு விடுறேன், நல்லா இருக்கும். ஆனால் இதுக்கு விட்டால் கொஞ்சம் நிறம் மாறிடும் கத்திரிக்காய் இருக்கும், நான் விடுறேன்.
கீரைக்கு விட்டா கருப்பா வரும்.
அப்படி சமைப்போமான டேஸ்டாக இருக்கும். ஆனால் எங்களை சமையல் ஆம்பளை சமையல் முறைகள் வந்த புதுசில் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நான் தான் ரஜ்ஜி கறிகளை உங்களுக்கு சமைக்க பழகி நெஞ்சு வந்தேன். உண்மையே இல்லையோ சொல்லுங்க. என்னென்னு பழகினா, நாங்கள் வந்து இங்கே வந்து தண்ணி விட்டு தானே சமைக்கிறோம் நாங்கள். இது அங்கிருந்து அங்கே சைடில் வந்து வா என்ன செய்யறோம்னா தேங்காய் திருவி வச்சோம். நான் ஏன் புட்டை வைக்க போறோம்னு பார்த்தா டக்குன்னு புளிஞ்சு கோழி கறிக்கு விட்றா தேங்காய். உண்மையில மாதிரி வெந்த கறிக்கு விட்டீங்க, ஒரு மிச்ச கறிக்கு தான் விட்டுறீங்களே, முருங்கை கறிக்கு விட்டு ஏதோ ஒரு கறிக்கு விட்டுறீங்களே, ஞாபகம் இல்லை, நீங்கள் மறைக்கிறீங்க கோழி கறி தான்.
கோழிக்கறிக்கு எங்க விட்டுனாங்க? முருக்கங்காய் கறிக்கு. இல்ல, முருக்கங்காய் கறி.
கோழிக்கு அங்கே விட்டு தானே சமைக்கிறீங்களே,
அது அங்கத்த முறையில விட்டு தானே சமைக்கணும்.
ஏதோ ஒன்று சமைச்சிங்க விட்டுறீங்களா கறி நம்ம குழம்புக்கு விட்டுறீங்க உடனே தெரியும்.
அது முருக்கங்காய் குழம்புக்கு, மரக்கறி குழம்பு.
ஏதோ விட்டுறீங்களா? அப்போ நான் சொன்னால் அப்படி விடுறையில இங்கே பவுடர் விற்கிது, மரக்கறிக்கு வெள்ளைக்கறிக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் போடுறோம், நாங்கள் மிச்ச ஒன்று போடுறாங்க. இப்போ இந்த கொஞ்சம் சமையல் எல்லாம் சொல்லி கொடுத்தா தண்ணியில் விட்டு சமைக்கணும்னு. இப்போ இந்த ஆள் இப்போ என்னோட நல்லா சமைக்கும்,
சேம் சமையல் தான். அங்க பாலை வருவது, இங்க தண்ணியை வருவது, அவ்வளவுதான்.
இப்போ நல்லா நல்லா சமைக்க பழகிட்டா. அப்படி இருந்து நான் சின்ன சின்ன லெவலில் இப்போ சொல்லி கொடுக்குறான். இப்போ என்ன முறாச்சி பார்க்குறீங்களா? ஐயோ, இந்த அடி உள்ள போயிடும்.
தண்ணியால தூக்கி மண்டை உடைச்சு விடும்.
சரி, மண்டையில் அடிக்கத்தான் தெரியுதா? அதான் எங்களோட சமையல். அது இந்த நாம்பளை டக்குன்னு என்ன செய்ய மாட்டா, வெங்காயத்தை வெட்டுவோம், ரெண்டு வெங்காயத்தை மலை மண்டு வெட்டுவோம், அப்படியே தூக்கி வைப்போம். டக்குன்னு எல்லாம் வெங்காயத்தை கழுவி டக்குன்னு கொட்டுவோம், டக்கு டக்குன்னு குயிக்காக டக்குன்னு சமைப்போம். நாங்கள் முந்தி கேஎஃப்சியில் நான் வந்த புதுசில் வேலை செய்யணும், 12 வருஷம் கேஎஃப்சியில் வேலை செய்யும் போது நாங்கள் வந்து இரவு தான் கூடுதலாக ஒரு நேரம் தான் கட்டம், இரவு வந்து தான் சமைப்போம். விடிய வந்து கிடக்கிறத சாப்பிட்டு ஓடிடுவோம் வேலைக்கு. விடிய 9 மணிக்கு வேலைக்கு போனால் இரவு 12 1 மணி ஆகும் வேலையால் வேலை. அப்போ நாங்கள் என்ன 1 மணிக்கு முந்தைய இந்த கோலங்கள் நாடாம போடுறது. அப்போ முந்தைய இந்த சன் டிவி இருந்ததானே, நாங்கள் வந்த புதுசில் லண்டனில் வந்து சன் டிவி சட்டில் தான் போட்டுறது. அப்போ இந்த பார்த்த நாடகம் வந்து திருப்பி பார்க்கல. அது அப்போ அந்த நேரம் சண்டே ஒன்று அந்த நாடகம் பார்க்குற நாடகம் ஓடிடும். அப்போ நான் 1:30க்கு 1 மணிக்கு ஏதோ கோலங்கள் போகிறவங்க கூட முந்தி அந்த நாடகம் தேவையான கோலங்கள் நாடகம் பார்க்குறதுக்காக ஓடி வாரா. டக்கு டக்குன்னு ஓடி வந்து டக்குன்னு பார்த்துட்டு தான் இந்த ரஜ்ஜியை வெட்டி சமைச்சு நல்லா அந்த நாடகம் வந்து ஃபேமஸாக போச்சு அந்த நேரம். என்ன என்ன மாதிரி நீங்கள் பார்த்துறீங்க வந்து ஊரில்?
நாங்கள் நாடகம் பார்க்கிறேன்.
அப்போ ஒரு நாடகங்கள் இப்போ நாடகம் வந்தால் என்னன்னு தெரியாது, எல்லாம் மறந்துட்டோம். அப்போ அந்த தெரியும் தான் ஒரு இப்போ எல்லாம் மாறிட்டு இப்போ எல்லாம் யூடியூப்ல தட்டினாலே எல்லாம் வரும். அப்போ அது ஒரு அந்த காலம் அதை மறக்கல. அவங்க ஊர்லேயும் வந்து பழைய காலத்தை மறக்கலாம். லண்டனுக்கும் வந்து நாங்கள் சில சில விஷயம் பழைய காலத்து முறை இப்படி வாழ்ந்து நாங்கள் சின்ன ஃபோன் வச்சிருந்தாங்க, அந்த நோக்கியா ஃபோன். இப்போ என்ன அந்த ஐஃபோன், அந்த சின்ன சின்ன நோக்கியா ஃபோன் வச்சிருந்தாங்க. அதுவும் ஒரு வச்சிருந்து கதைக்க ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து என்ன குடிச்சு பார்க்க பருப்பு தொட்டு பார்க்குற உப்பு காண வேண்டாம். அதுக்கு மாசிக்கிற விட கொஞ்சம் உப்பு எக்ஸஸ் தான். என்னென்னு சொன்னால் மக்களே, பருப்பு எல்லாம் சமைச்சு முடிஞ்சது. என்ன சொன்னால் பாத்திரத்தை கழுவிட்டேன், பாத்திரத்தை கழுவ போகிறேன். வெயிட் பண்ணுங்க, பாத்திரம் கழுவி போட்டு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த பான் இருக்குல்ல, இந்த பான் வந்து இப்போ நான் வந்து அவனுக்குள்ளே வைக்க போகிறேன். ஏன்னா மத்தியானம் வாங்கியிருந்தேன் பான். இப்போ இரவுக்கு சாப்பாடுக்கு இது உடனே அவனுக்கு வச்சு சாப்பிட இல்லை சூடு உடனுடனே பேக்கரியில் இறக்கி சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று வரும். ஊரில் சாப்பிட்ட ஃபீலிங் ஒன்று வரும். சுட சுட சாப்பிட நல்லா இருக்கும். ஒரு லைட்டாக தான். இந்த இரண்டு மத்தியானம் வந்து நான் சிக்கன் கறி சமைச்சு சாப்பிட்டோம். ரெண்டு பின்னேரம் லைட்டாக ஒரு பருப்பு கறியோட லைட்டாக சாப்பிடுவோம். அதை உங்களுக்கு காட்டுவோம்ன்றாக்க தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. வெயிட் பண்ணுங்க, டக்குன்னு வாரன் கழுவி போட்டு பாடையும் அவனுக்கு வச்சு சூடாகி போட்டு சாப்பிட காட்டுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா சார் மக்களே, அவனுக்கு வச்சு எடுத்துட்டேன் பான். பாருங்க, முழு பான். இப்போ வெட்ட போகிறோம். வெட்டி போட்டு தான் சாப்பிட போகிறோம். பாதியாக வெட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா ஃபோன் பேர் வேறு ஃபோன் அடிக்கணும். ஓகே, இதை சாப்பிட போகிறோம். சாப்பிட காட்டுறோமா? வாங்க, சாப்பிட பார்க்கலாம் வாங்க. எங்களை விட்டு கிறிஸ்மஸ் மரத்தை பாருங்க மக்களே. பார்த்தீங்களா, மேரி கிறிஸ்மஸ் அடிச்சிருக்கு. கிறிஸ்மஸ் லைட் போட்டால் லைட் கோல் லைட்லாம் ஓவர் பண்ணி விட்டு தான் வடிவாக இருக்கும். பார்த்தீங்களா, இனி லைட்டை போட்டு பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. லைட் போட்டால் அப்படியே தான் கிடக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையலெல்லாம் முடிஞ்சுது. சமையல் பெரிய சமையலில் சொன்னால் தானே பருப்பு கறி, பான். இந்த பானெல்லாம் வட்டி வச்சிருக்கா வைஃப், வட்டி போட்டால் அதை வந்து சாப்பிட போகிறோம் பாருங்க. அதுக்கு முதல் கொஞ்சம் மாசி சம்பல் கொஞ்சம் அதையும் சேர்த்து சாப்பிட்டு பார்க்கணும். இது சரியாக உரைப்பு இந்த சம்பல், அதையும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அந்த உள்பான் தான் சதப்பான் தான் விருப்பம். பாருங்க, சரியா சுடுது சாம்பார். மாசி சம்பல், மாசி பருப்பு. உரைக்கு இந்த இது சரியா உரைக்குது.
பச்சை மிளகாய் கடிக்க நல்லா இருக்கும். பருப்புக்குள்ளே மாசி இங்கே வரும், இங்கே வரும், இப்படியே கடும். பருப்புக்குள்ளே மாசி போட்டு சமைச்சா செம்ம டேஸ்ட் தான். நல்லா வட்டி பிடிங்கப்பா. சின்ன தட்டுக்கு வச்சுக்கிறது. அது சின்ன சின்ன வீடியோ இது வந்து சும்மா சமைக்கும்போது ஈவினிங் சாப்பிட்றத உங்களுக்கு காட்டினோம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். பசுபதிக்கு சாப்பிட முடிக்க போகிறோம். பாய் மக்களே.